எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Chef sri kitchen பழு பாவக்காய் வச்சு ஒரு கிரேவி பண்ணலாம் வாங்க. இந்த பாவக்காவில் துளி கூட கசப்பு இருக்காது. இது பார்க்க சின்ன சைஸ் பலாக்காய் மாதிரி இருக்கும். இதுதான் அது. இது வந்து திண்டுக்கல் மாவட்டம் அய்யலூர் மலைப்பகுதியில் தான் கிடைக்கும். நார்த்து சைடு கிடைக்கும் இது, மற்ற இடங்களில் கிடைக்காது. இதுக்கு தேவையான பொருட்கள்: சோம்பு ஒரு ஸ்பூன், சின்ன வெங்காயம் ஒரு 10, பூண்டு பல் ஒரு 10, மிளகு 1/4 ஸ்பூன், ஏலக்காய் 2, பட்டை ஒரு சின்ன துண்டு, பெருங்காயம் 1/4 ஸ்பூன், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், தேங்காய் 1/4 மூடி. இதையெல்லாம் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு கடுகு போட்டு பொரிஞ்சோடனே கருவேப்பிலையை போட்டு அதுவும் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதை போட்டு நல்லா வதக்கிக்கலாம், பச்சை வாசனை போகிற வரைக்கும். அதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டுக்கலாம். இப்போ அரைச்சி வச்ச தண்ணியும் கொஞ்சம் சேர்த்து நல்லா கொதிக்க விடலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருந்த பழுப்பாவக்காயை அதில் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். மூடி போட்டு இது சிம்லேயே வச்சு வேக விடுங்க. பேர் தான் பழுப்பாகல், ஆனால் இதில் துளி கூட கசப்பு இருக்காது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ சென்னையிலையும் கிடைக்குது இந்த காய். இப்போ காய் வெந்துருச்சு. இது வந்து சில பேர் வந்து நான்வெஜ்ஜோடு சமைப்பாங்க. கார்த்திகை மாதம்தான் அதிகம் இது விளையும். இப்போ ரெடி ஆயிடுச்சு நம்மளோட பழுப்பாகல் கிரேவி. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. வித்தியாசமான காய், ஆனால் நல்லாயிருக்கும், சுவையாக இருக்கும். Thank you.